Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் இருபதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். திடீர் புகழ் அனுகூலம் கணிக்கும். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய நாளாக காணப்படும். அதன் மூலியமாக சந்தோஷம் அனுகூலம் காணப்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். மனதில் இருந்த கஷ்டங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என்ற மாற்றத்திற்கு தயாராகி கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு நீங்கக்கூடிய காலகட்டம். குடும்ப விஷயத்தில் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றி கொள்ளக்கூடிய ரிஷப ராசிக்காரர்களுக்கு அனுகூலம் காணப்படும். இந்த எந்த வேலையாக இருந்தாலும் குடும்பத்திற்கு என்ன பிரச்சனையோ அதை முடித்து விடுவதில் தீவிரமாக இருங்கள். குடும்பத்தில் இருந்த இடைவெளி குறைந்து சந்தோஷம் காணப்படும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகளை ஒன்று சென்றாவது நிறைவேற்றுவதற்கு முயற்சி எடுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறையும். பயணங்கள் அனுகூலத்தை தரும். உத்தியோக நிமித்தமாக ஓய்வு நாளாக இருந்தாலும் சென்று விட்டு வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படுவதற்கு உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தொலைதூர பயணங்கள் அனுகூலத்தை தரும். உறவினர்கள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். செல்வாக்கு உயரக்கூடிய நாளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். அண்டை அயலார் வீடு விஷயமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், வாய் சவடால்கள் மட்டும் கூடாது. இப்படி அப்படி என்று எதிர்த்து பேசி தேவையில்லாத வம்புகளில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் நிவர்த்தி ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் பயணங்கள் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உறவினர்கள் விஷயத்தில் மட்டும் மனமிட்டு பேசுங்கள். மற்றபடி எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகம். பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுவது அவர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகளை குறைக்கும். அதே போல் பெற்றோர் பெரியோர்களுடைய நீண்ட நாள் கனவுகள் உங்கள் மூலியமாகவோ அல்லது அவர்களுடைய அமைப்பின் மூலியமாகவோ நிறைவேறக்கூடிய காலகட்டம். பயணங்கள் சந்தோஷத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயமாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஓய்வு நாளாக இருந்தாலும் பயணங்கள் சந்தோஷத்தை தரும். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். திடீர் அதிர்ஷ்டம் நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகள் காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஓய்வு நாளாக இருந்தாலும் சென்று விட்டு வருவது அதில் வெற்றியை காணக்கூடிய நல்ல நாளாக காணப்படுகிறது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய நாள். எடுத்த காரியத்தில் ஜெயம் காணப்படும். குடும்பத்தில் தேவையான விஷயத்தை நிறைவேற்றி கொடுப்பீர்கள். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். புது முயற்சிகள் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த கஷ்டங்கள் நிவர்த்தி ஏற்படும். தனிப்பட்ட முறையில் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் கஷ்டங்கள் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயமாக ஏதாவது இருந்தால், சிக்கலாக இருந்தால் பேசி முடித்துக் கொள்ளுங்கள். எதிரிகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். அண்டை அயலாரட்டு விஷயத்தில் கூட வாக்குவாதம் வேண்டாம். இன்று முழு உடல் பரிசோதனை செய்து கொள்ளலாம் என்று திட்டமிட்டு அதை தள்ளி கொண்டு போகாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். பயணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு பயணங்கள் அனுகூலத்தை தரும். குடும்பத்தாருடன் உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம் மேற்கொள்வது ஏற்றத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த கஷ்டங்கள் நிவர்த்தி ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை தீர்க்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பாராட்டப்படும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் இருந்த கஷ்டங்கள் தீர்வது மனதில் இருந்த சங்கடத்தை போக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரக்கூடிய அமைப்பு. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் புதுமைகளை புகுத்தக்கூடிய காலகட்டம். உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை என்று சந்தோஷம், அமைதியை ஏற்படுத்தி தரும். தெய்வ வழிபாடுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மையை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். எதிர்பார்த்த விஷயங்கள், உங்கள் உத்தியோகத்தில் இருந்த சிங்கடங்கள், மற்ற விஷயங்களை பேசி தீர்த்து கொள்ளலாம். உத்தியோக நிமித்தமாக பயணங்களை மேற்கொள்ளலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கண்டிப்பாக சிறிது கவனமாக பார்த்து கொள்வது முக்கியம். பிள்ளைகளுடைய சுபகாரிய தடைகள் உங்களுடைய சனி சாரத்தினால் கெடலாம். எனவே அந்த விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சுபகாரியத்தை நிச்சயிக்கும் முன்பாக எல்லா விஷயத்திலும் உள்ளே புகுந்து பார்ப்பது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நாள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். புதிய நபர்களிடம் சிறிது கவனம். உறவினர்கள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நாள். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் ஒன்று நிவர்த்தி ஏற்படும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை முடித்து கொள்ளக்கூடிய மீன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.